எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அதே மாதிரி இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்றதும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்குது. சனி பெயர்ச்சி அப்படின்றதும் நல்லபடியாக தான் இருக்குது. சரி, இதுக்காக துலாமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே இந்த 2025 அப்படின்றது ஆஹா ஓஹோன்னு இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த ராகு கேது சனி குரு இந்த கிரகங்களோட பெயர்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது நீங்கள் துலாம் ராசி துலாம் லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு துலாமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல விதமாக அமைஞ்சு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு நல்லபடியாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் கொஞ்சம் அதிகமான பலன்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் துலாம் ராசி துலாம் லக்னம் ரெண்டுமே துலாமாக இருக்கணும். உங்கள் ஜாதகமும் நல்லா இருக்கணும், நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமையணும். ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவி உறவில் சொல்லலாங்க. இந்த கணவன் மனைவி உறவுலலாம் பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி தான் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது குறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு இடையில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு எடுத்துக்கலாம். இதுவே லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு காதல் உறவு அப்படின்றது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இதை அந்த மாதிரி தான் எடுத்துக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். சுபகாரியங்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. இந்த சுபகாரியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சுபகாரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒருத்தருக்கு திருமணத்துக்காக வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவரோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அதுதான் மெயினு. மாணவ மாணவிகள் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாபக சக்தி அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு புரிதல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். ரிஸ்க் எடுத்து படிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் தான். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனம் அப்படின்றதையும் வந்து படிப்பில் செலுத்திக்கணும். இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தடைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம்.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். அந்த தடைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தி நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதாவது இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலலாம் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்க மாட்டேது, நீங்கள் சொல்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொழில் வகையில் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பண விஷயங்கள் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த தொழில் சார்ந்து ஏதாவது முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் உங்கள் ஜாதகத்தையும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மனசு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் விஷயங்கள்லாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலே இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி ஒரு விதமான குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்கன்னு முன்னாலே சொன்னது. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. பெரிய அளவில் ஒன்றும் கவலைப்படுறதுக்கு இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் ஓரளவு பரவாயில்ல தான். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கணும். பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, பணவரவு அப்படின்றது கிடைக்குங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா செலவுகளையும் ஏற்படுத்தும். அந்த செலவை பண்ணலாமா வேண்டாமா, இது இப்படி தான் யோசிக்க வைக்கும் இந்த பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா.
சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்து அது மூலமாக நஷ்டங்களையும் விரைய செலவுகளையும் ஏற்படுத்தும். அதனால் உங்களோட பழக்க வழக்கங்கள் அப்படின்றதுலலாம் வந்து நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாமல் போயிட்டு வந்து நான் லோட்ரி டிக்கெட்டை வாங்குகிறேன், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இந்த ஷேர் மார்க்கெட்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஆன்லைன் கேம்ஸ் ப்ளே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் எதுலேயும் அவசரப்பட்டுறாதீங்க. பணம்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். நீங்கள் துலாமில் பிறந்திருக்க எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆன்லைன் கேம்ஸே ப்ளே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பணம் கிடைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தத்தையும் வந்து விட்ருவீங்க, அந்த லெவலுக்கு கொண்டு போயிடும். அந்த ஒரு எதிர்பார்க்காத நஷ்டம்னு சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஏன்னா எல்லா கிரகங்களுமே வந்து உங்களுக்கு இந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள்லாம் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்றதுக்காக உங்கள் மனசில் தோன்றதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்க முடியாது. அதை வந்து ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை குழப்பத்திலேயே தான் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா தைரியம் மொதல் வேண்டியது வந்து தைரியம். ரெண்டாவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எடுத்திருக்க முடிவில் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றத்தை தான் ஏற்படுத்தும். வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கடன் கேட்குறது அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள். அதாவது உங்களோட தேவைக்கு பணம் வாங்குறது, லோன் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் நீங்கள் லோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சி வருது அப்படின்னா மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறதெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வெளி மாநிலங்கள் வெளிநாடுன்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எந்த விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் நல்லபடியாக இருக்குன்னே சொல்லலாம்.
அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். இவ்வளோ தாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றதுல வந்து சொல்லணும் அப்படின்னா நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதில் தடுமாற்றம் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு விஷயங்களையும் நீங்கள் ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது தான் உங்களுக்கு. வேறு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லலாம் போகக்கூடாது. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்கனாலும் வந்து ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வந்து அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், தொழில் வகையிலையாக இருக்கட்டும், இல்லை மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஒன்றும் பெரிய அளவுலலாம் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது நீங்கள் எல்லா விஷயங்கள்லையும் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். நல்லா கேட்டுக்கோங்க. என்னைய அப்போ தான் சொன்னேன் நல்லா இருக்கும்னு, ஏப்ரல் மாத பலன்களில் இவ்வளவு நெகட்டிவாக சொல்கிற அப்படின்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மே மாதத்தில் தான் ராகு கேது குரு பெயர்ச்சி ஆகுறாங்க. இப்போதைக்கு ஏப்ரலில் சொல்லணும் அப்படின்னா மார்ச் லாஸ்ட்டில் சனி தான் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. சரி, இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா யாருக்கு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுக்கு அந்த தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் வேலைகள் அலைச்சல்கள் அப்படின்றத அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்காவது வந்து அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம் சொல்லலாங்க. பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும் நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்களில் சொன்ன மாதிரி செலவுகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும்.
அதனால் தேவையான விஷயங்களுக்கு மட்டும் செலவுகள் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். குறிப்பிட்டு கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம். ஏன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும், உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கணவன் மனைவி உறவு அப்படின்றது ஓரளவு அந்த இருந்த சண்டை சச்சரவுகள் அப்படின்றதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஆனாலும் குடும்பத்தில் மற்றவங்க மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். முன்கோபம் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபம் அப்படின்றத குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும் எல்லார்கிட்டையுமே. மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சுபகாரியங்களுக்காக செலவுகள் பண்ணுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் பேசாமல் இங்கே வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாலாம் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கோ இதே பிரச்சனை தான் நீங்கள் அடுத்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்கனாலும் வரத்தான் செய்யும். அதுக்கு நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்துக்கலாம், அதான் பெட்ரு உங்களுக்கும். உங்களை போக வேண்டாம்னு சொல்லலை, யோசனை பண்ணி முடிவெடுங்கன்னு சொல்கிறேன். வேறு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப அதிகமாக சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே மாதிரி தான் இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வைங்க அப்படின்னாலும் அதுவுமே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குன்னு சொல்லலாம்.
சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்துக்கோங்க. அதுக்காக தான் முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னு சொன்னது. தேவையில்லாமல் எதையாவது பேச வச்சு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துறது, அது மூலமாக ஒரு அசிங்கமாக அவமானத்தை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அதனால் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், யார் கூட பழகுறோம் அப்படின்றதுலலாம் நீங்கள் கவனமாக தான் இருந்துக்கணும். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். அதனால் சந்தோஷமாக வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இவ்வளோதாங்க இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ஸோ உங்களோட செலவுகள், அப்புறம் முன்கோபம், உடல் நலம், இந்த 3 விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.